சக்கரவை ஆக்டிவேட் பண்ணி நீங்க ஃபுல் டே எனர்ஜெட்டிக்கா இருக்க ஒரு பவர்ஃபுல் ப்ராக்டிஸ் ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கங்க ரிலாக்ஸா ஒரு டீப் பிரீத் எடுங்க நெக்ஸ்ட் டீப் பிரீத் ரெட் கலர் டே சக்கரம் லா மேல ஆரஞ்சு கலர் சேக்கரல் தொப்பு கொஞ்ச மேல எல்லோ கலர் சோலார் பிளக்ஸஸ் ர नेक्स्ट ग्रीन कलर हाट या throat. നെക്സ്റ്റ് പർപ്പിൾ തേട Oh Next violet color crown chakra உங்கள் கண்கள் மூடி நிலையில் இருக்கட்டும் நெக்ஸ்ட்டு செல்வ வளங்களை கவர்ந்திடக்கூடிய பவர்ஃபுல்லான வெல்த் அட்ராக்ஸ் அன் டைம் அஃப்ரமேஷன் வந்து ஜஸ்ட் அப்படியே நீங்கள் உள் வாங்கிக்கங்க ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேளுங்க என் வாழ்வில் பணம் தாராளமாக புழங்கி கொண்டிருக்கிறது எனக்கு பிரபஞ்சத்தின் அளவில்லா ஆசீர்வாதம் எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்கிறது எனக்கு நாளுக்கு நாள் செல்வம் பெருகிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் நான் ஞானத்திலும் செல்வத்திலும் வளர்ந்து கொண்டிருக்கிறேன் நான் தினமும் பொருளாதார ரீதியாக வேகமாக முன்னேறி வருகிறேன் முடிவில்லா பேரறிவு எனது அனைத்து நிதி பரிவர்த்தனைகளையும் நிர்வகிக்கிறது மற்றும் கண்காணிக்கிறது மற்றும் நான் எதை செய்தாலும் அது செழிக்கும்படி செய்கிறது பிரபஞ்சமே அனைத்துக்கும் ஆதாரம் அங்கிருந்து செல்வம் என்னிடம் தாராளமாக ஏராளமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது நான் எப்பொழுதும் எனது உண்மையான மதிப்பை உணர்ந்திருக்கிறேன் நான் என் திறமைகளை இலவசமாக மற்றவர்களின் நலனுக்காக கொடுக்கிறேன் அதற்காக நான் அற்புதமாக தெய்வீகமாக ஈடு செய்யப்பட்டிருக்கிறேன் எனது ஆசீர்வாதத்தின் ஆதாரம் பிரபஞ்சம் எனது தேவைகள் அனைத்தும் ஒவ்வொரு தருணத்திலும் சரியாகவும் விரைவாகவும் பூர்த்தி செய்யப்படுகின்றன அடுத்து மன்னிப்பு பிரேயர் இதை சொல்லும்போது கவனமா கேளுங்க உங்களுடைய பாடிள்ள இருந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதாவது இருந்தாலும் கூட நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் உடைய காது ஒரு புகை மாதிரி வெளியேற மாதிரி அந்த மன்னிப்பு பிரார்த்தனை முடியும் போது நீங்க அசிவம் பண்ணிக்கோங்க வார்த்தைகள் கவனமா உள்வாங்கி கேளுங்க பிரபஞ்சத்தின் படைப்புகளிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு இதுதான் நானும் எனது குடும்பமோ முன்னோர்களோ உறவினர்களோ தங்களையோ தங்களது குடும்பத்தையோ தங்களது முன்னோர்களையோ தங்களது உறவினர்களையோ எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ அல்லது செயல்களாலோ எப்பொழுதாவது காயப்படுத்தியிருந்தால் அதற்காக நான் மனதார மன்னிப்பு கேட்கிறேன் இந்த மன்னிப்பு என்ற தீயில் இதுநாள் வரை தடையாக இருந்த எதிர்மறை அதிர்வுகள் சுத்திகரிக்கப்படட்டும் எதிர்மறை ஆற்றல்கள் தேவையற்ற தடைகள் எரிக்கப்படட்டும் சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறை அதிர்வுகளை நான் இப்பொழுது நன்றாக உணர்கிறேன் தேங்க்யூ நெக்ஸ்ட் நம் மணிக்கான போனோம். இதை வந்து ஃபீல் பண்ணி உணர்ந்து நீங்கள் சொல்லணும் ரிப்பீட் பண்ணலாம் டியர் மணி ஐ எம் சாரி பிளீஸ் ஃபர்கீவ் மீ Thank you. I love you. I forgive myself. My dear money, I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself. My dear money, I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself. My dear Money, I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself. My dear Money, I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself. Thank you. Next water player. நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உணவு. நீரின்றி அமையாது உயிர். நீருக்கு நன்றி நான் பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பிறகும் எப்பொழுதும் என்னுடன் பயணிக்கும் நீருக்கு நன்றி உண்பதற்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி கொடுப்பதும் தானும் உணவாக இருப்பதுமான நீருக்கு நன்றி தினமும் எனது உடல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல் உள்ள தூய்மைக்கும் காரணமான நீருக்கு நன்றி உமிழ்நீரில் ஆரம்பித்து உடலில் உருவாகும் அத்தனை சுரப்பிகளும் சரியான விதத்தில் சுரந்து சீரான உடல் இயக்கத்திற்கு காரணமான நீருக்கு நன்றி எல்லா அசல்களுக்குள்ளேயும் வெளியேயும் நீக்கமர நிறைந்திருக்கும் நீருக்கு நன்றி எனது உடலின் ரத்தம் செல்கள் இயக்கம் செரிமானம் பாதுகாப்பு கழிவு வெளியேற்றம் என அத்தனைக்கும் ஆதாரமாக இருந்து ஆரோக்கியத்திற்கு அடிப்படையான நீருக்கு நன்றி உண்ணும் உணவு உள்ளே செல்வதற்கும் சத்தாக மாறி உறிஞ்சப்படிவதற்கும் மூல காரணமான நீருக்கு நன்றி நான் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு உதவும் நீருக்கு நன்றி நான் வாழும் உலகில் உள்ள அத்தனை சிருஷ்டிக்கும் அடிநாதமாக விளங்கும் நீருக்கு நன்றி உடல் வெப்பநிலையை சீராக வைப்பதற்கும் முக்கிய உறுப்புகளை பாதுகாப்பாக வைப்பதற்கும் உதவும் நீருக்கு நன்றி எனக்கு பயன்படும் மற்ற உயிர்கள் தாவரங்கள் என அனைத்துக்கும் ஆதாரமாக விளங்கும் நீருக்கு நன்றி எனது எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு எடுத்து சென்று வேண்டியவற்றை கொடுக்க வைக்கும் நீருக்கு நன்றி நான் என்னை முழுமையாக நம்புகிறேன் நான் எனது கனவுகளை முழுமையாக நம்புகிறேன் எதையும் சாதிக்க முடியும் என்று எப்பொழுதும் நம்புகிறேன் எனது உடல் உறுதிக்கு மட்டுமல்லாமல் உள்ள உறுதிக்கும் காரணமான நீருக்கு நன்றி எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான உணர்வுகள் நேர்மறையான செயல்கள் நேர்மறையான விளைவுகள் மட்டுமே கவர்ந்திருக்க உதவும் நீருக்கு நன்றி பணம் உட்பட அனைத்து செல்வங்களும் என்னை நோக்கி அபரிதமாக வந்து கொண்டிருக்க காரணமான நீருக்கு நன்றி நீர் இல்லாமல் நான் இல்லை நீர் இல்லாமல் எதுவும் இல்லை நீருக்கு நன்றி நீருக்கு நன்றி நீருக்கு நன்றி கண்கள் இருக்கட்டும் கை ரெண்டு கை எடுத்து நல்லா ரப் பண்ணிக்கங்க நல்லா சூடு வரக்கிங்க அப்படியே கண்ணில் ஊற்றிட்டு உங்கள் விரல் நுனி பார்க்குற மாதிரி மெதுவாக திறக்கலாம் உங்க முன்னாடி இருக்கிற தண்ணிக்கு நன்றி சொல்லிட்டு சிப்பை சிப்பை எடுத்து குடிக்கலாம் நீங்க உற்சாகமான அதிசயங்களை எழுத்தும் அதிகாலை வணக்கம்